All of you, good morning. My name is M Sandhya. நான் ஸ்ரீ கிருஷ்ணா பாரா மெடிக்கல் காலேஜில் டிஎம்எல்டி ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். எனக்கு நான் செஞ்சுட்டு வந்த டாபிக் வந்து ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஃப்ளசல்லா. ஃப்ளசல்லா வந்து எதுக்கு? இதுதான் ஃப்ளசல்லாவோட ஸ்ட்ரக்சரு. இது வந்து பேசல் பாடி. இதுலேருந்து தான் ஃபெலமெண்ட்டு, ஹூக்குன்னு ரெண்டு பார்ட்ஸ் வருது. ஃபெலமெண்ட் வந்து ஃபைப்ரினோஜன் ப்ரோட்டீனாலையும் ப்ரோபிலின் ப்ரோட்டீனாலையும் ஆயிருக்கு. இது ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிற ஜங்ஷன் பேர் தான் ஹூக்கு. இது வந்து எப்படியெல்லாம் அரேஞ்ச் ஆயிருக்குன்றது தான் இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொரு பாக்டீரியாலையும் ஃப்ளசல்லா எப்படி அரேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்க்குறது தான். இது வந்து இதில் ஃப்ளசல்லா இல்லை, ட்ரைகேட்டில் ஃப்ளசல்லா இருக்காது. எக்ஸாம்பிள் வந்து கெலிப்சிலா. இது வந்து நோ மொட்டிலிட்டி, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. ஃப்ளசல்லாவோட வேலையே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது தான். இது வந்து மோனோட்ரைக்கட்டு, இது single flagella. ஆம்பிட்ரைக்கட் single flagella at both side. லூப்போட்ரைக்கட்டு branch of flagella, ஒரு சைடும் இருக்கும், ரெண்டு சைடும் இருக்கும். பெரிட்ரைக்கட்டு ஃபுல் எண்ட் ஆஃப் ஃப்ளசல்லா. இது வந்து எல்லா பாக்டீரியாலையும் ஃப்ளசல்லா இருக்காது. ஈகோலி, சால்மோனி.